ஹாய் ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற மான்காவோட நேம் வந்து reincarnation of the Murim clan's former ranker. இது வந்து பழைய மாங்கா தான். இதே நம்ம அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இதோட ரீகாயில கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுவோம். சரி, இப்போ நம்ம ஹீரோட நேம் வந்து காங் தியேஹா. அவன் வந்து ஒரு நிக்ரோமென்சர். அவனுக்கு அவனோட உலகத்தில் நடந்த ஒரு சில பிரச்சனைகளால் அவன் சாக வேண்டிய நிலை ஏற்படுது. அதனால அவன் வேற ஒரு உலகத்தில் வேற ஒரு உடம்புல ரீஎன்கார்னேட் ஆகுறான். அந்த உலகத்தோட நேம் வந்து முரிம் வேல்ட். அவர் ரீஎன்கார்னேட் ஆன அந்த உடம்போட நேம் வந்து யூஜின் உன். இப்போ இந்த யூஜின் உன் வந்து ஒரு கிளானோட யங் மாஸ்டர். அந்த கிளானோட நேம் வந்து பிரேக்கிங் கிளான். இப்போ இவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, இவன் வந்து ஒரு வடிகட்டின முட்டாள், மக்கு சாம்பிராணி, ஒன்றுத்துக்கும் உதவாதவன், சோத்து முட்டை அப்படின்னு அவனோட அருமை பெருமை இந்த உலகத்துக்கே தெரியும். இந்த மாதிரி இருக்க ஒருத்தனோட உடம்புல தான் நம்ம ஹீரோ ரீஎன்கார்னேட் ஆயிருக்கான். நம்ம ஹீரோக்கு நிக்ரோமென்சரி தெரியும் அப்படின்ற காரணத்தினால நம்ம ஹீரோ அந்த நிக்ரோமென்சரி யூஸ் பண்ணி இந்த வேல்டில் ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்தில் அவன் பிரேக்கிங் கிளானோட மாஸ்டராகவே மாறுறான். அதுக்கப்புறம் அவன் ஒரு கொஸ்ட்டை தேர்ந்தெடுக்கிறான். அந்த கொஸ்ட் என்னன்னா, எம்டி தியன்மு அப்படின்ற ஒரு மலை இருக்கு. அந்த மலையோட உச்சியில வந்து ஒரு தெய்வீக மரம் இருக்கு. அந்த மரத்தோட கிளியை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மரத்துக்கு கீழே ஒரு பொட்டியை புதைச்சிட்டு வரணும். அது யார் பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து ஹெவன்லி ஃபேவர் பேங்க், அந்த பேங்க் வந்து அந்த பேங்கோட 10% ஷேர் வந்து அவங்களுக்கு சொந்தமாயிடும். அதான் இந்த கொஸ்டோட ரிவார்ட். இதான் கொஸ்ட் அப்படின்னு சொன்ன உடனே பல பேர் வந்து கொஸ்ட் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கொஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ண பார்த்தாங்க. அந்த மலைக்கு போனாங்க. ஆனால் மலைக்கு போனவங்க எவனுமே உசுரோட திரும்ப வரல. ஏன்னா அந்த மலையில வந்து 72 பேண்டிட்ஸோட கும்பலே இருக்கு. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் அந்த மலையோட உச்சியில இருக்க அந்த மரத்தை தான் இவனுங்க வந்து அவங்களோட தெய்வமா, அதாவது காடா கும்பிட்டுட்டு இருக்கானுங்க. நம்ம ஹீரோ வந்து அந்த கொஸ்ட்டை தேர்வு செய்யறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த கொஸ்ட்டை கம்ப்ளீட் பண்றதுக்காக நம்ம ஹீரோ அந்த மலைக்கு போறான். அங்கே வந்து ஒரு குகை இருக்கு. அது மூலியமா அந்த மலையோட உச்சியை சிம்பிளாக அடையலாம். அந்த குகையை யார் உருவாக்குனதுன்னா ஃபார்மேஷன் கிங் அப்படின்னு சொல்ல போகிற ஒருத்தர் தான். அந்த குகையில் பல வகையான ஃபார்மேஷன் இருக்குது. அந்த பல வகையான ஃபார்மேஷனையும் தாண்டினா தான் அந்த மலையோட உச்சி அடைய முடியும், அந்த கொஸ்டியும் கம்ப்ளீட் பண்ண முடியும். நம்ம ஹீரோ வந்து கடந்த 4 எபிசோடில் வந்து ஒரு 2-3 ஃபார்மேஷனை தாண்டி போயிருப்பானுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த எபிசோடு இது வந்து 41வது சாப்டர். வாங்க இப்போ நம்ம சாப்டருக்குள்ளே போகலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோவும் ஸ்டாண்ட் பை, இந்த பாய்சனஸ் பூச்சியோட நேம் என்னன்னு சொல்லு அப்படின்னு நம்பர் 1 கிட்ட கேட்குறான். அதுக்கு நம்பர் 1 மனசுக்குள்ள, என்னோட கிளான் வந்து பாய்சனில் பேர் போன கிளான், அந்த விஷயம் ஒரு வேளை இவருக்கு தெரியுமோ, அதனால தான் என்கிட்ட இதெல்லாம் கேட்குறாரோ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு நம்மளோட நம்பர் 2 இல்லை, அது அப்படி இருந்திருக்க முடியாது, ஏன்னா நம்ம தான் மாட்டிக்கிற மாதிரியான எந்த செயலியும் செய்யலையே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்பர் 1 நம்ம ஹீரோ கிட்ட, எனக்கு இருக்க கம்மியான அறிவை வச்சு பார்க்கும்போது இது பிளாக் டெத் ரோச்சா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்பர் 2 என்னது பிளாக் டெத் ரோச்சா, அது வந்து எல்லையில்லா பாலைவனத்துல வாழ்ற அந்த கொடிய விஷமுள்ள அந்த பாய்சனஸ் இன்செக்டியா சொல்லிட்டு இருக்கு நீ அப்படின்னு நம்பர் 2 சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்பர் 1 நம்ம ஹீரோ கிட்ட, அந்த பிளாக் டெத் ரோச் எப்படிப்பட்டதுன்னா அதோட விஷயத்தால நம்மளோட இன்னர் கீயை சிதறடிக்க செய்ய முடியும், அதனால நம்மளால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும், ஓ அதுதான் அதோட பவரா, சரி அப்படின்னா நம்மளால நம்மளோட டைமை சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஹவாங்னு சொல்லுங்க, இங்க வந்து லோட்டஸ் பொசிஷன்ல உட்காருங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்றான். இதை கேட்ட நம்பர் 1 நம்பர் 2 என்ன அது அது அப்படி இருக்க முடியுமா, அவர் திரும்பவும் அந்த எனர்ஜி டிரான்ஸ்மிஷனை பண்ண போறாரா, அவர் அதை மார்லுக்கு பண்ணி இன்னும் 2 மணி நேரம் கூட முழுசாகலையே அப்படின்னு இவங்க 2 பேரும் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ எனர்ஜி டிரான்ஸ்மிஷனை ஸ்டார்ட் பண்றான்.
இப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹவாங்னோட உடம்புக்குள்ளே போயிட்டு செக் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இது நல்லதே இல்லை, இவருக்கு 70 வயசுக்கும் மேலே ஆகுது, அதனால இவரோட காயங்கள்லாம் ரொம்ப ஆழமாகவே இருக்குது. அதுக்கப்புறம் இவரோட மெரிடியன்ஸ்லாம் ரொம்பவே பலவீனமாக இருக்குது. இது ஒரு பிரச்சனை தான். ஆனால் இதை விட பெரிய பிரச்சனை என்னன்னா கீழ் வழுத்துக்கு போக வேண்டிய முக்கியமான நரம்புகள்லாம் ரொம்பவே சேதமடைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான ஒரு மோசமான வலியை தாங்கிட்டு இவர் இவ்வளோ நாளாக உயிர் வாழ்ந்துட்டு இருக்காரா? இப்போ இதை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனோட பவரை ஹவாங்னோட உடம்புக்குள்ளே ஃபோர்ஸ்ஃபுல்லாக அனுப்புகிறான். அதனால ஹவாங்னோட உடம்புக்கு கொஞ்சம் டேமேஜ் ஆகுது. இதை பார்த்த நம்பர் ஒன்றும் இம்பாசிபிள், நான் அந்த மனுஷங்கிட்ட இருந்து ஃபீல் பண்ண அதே எனர்ஜியை இவங்கிட்ட இருந்து நான் ஃபீல் பண்ணுறேனே. நான் முதல் முறையாக முரிம் யூனியனுக்குள்ளே போகும்போது அங்கே சில பேர் வந்து இங்கே வந்து ஒரு பெரிய தாவோ மாஸ்டர் ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வேற யாரும் இல்லை, உடாங் செட்டோட லீடரும் ஸ்வாட் சேஜுமான ஜேட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் தான். ஆர்டர் செட்டிலேயே சிறந்த தாவோ மாஸ்டர், இந்த காலத்தாலே அழிக்க முடியாத சிறந்த ஸ்வாஸ்மேன். அவர்கிட்ட இருந்து வந்த அதே எனர்ஜி ஃபீலை நான் யூஜின் உன்கிட்ட இருந்து உணர்றேன். நாம இவ்வளோ நாளாக தப்பாக தான் புரிஞ்சிட்டு இருந்திருக்கோம் போல. இவர் டிமானிக் ஆர்ட்ஸை பயன்படுத்துபவரா? கண்டிப்பாக இருக்க முடியாது அப்படின்னு ரெண்டு பேருமே நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் வாட் அப்படின்னு சொல்கிறான். இப்போ என்னன்னா நம்ம ஹீரோட ஹிடன் கொஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அந்த ஹிடன் கொஸ்ட்டில் என்ன போட்டுருக்குன்னா, நீங்கள் வந்து நல்லபடியாக 30 நோயாளிகளை குணப்படுத்திருக்கீங்க, அதனால ஹிடன் கொஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதோட ரிவார்டு என்னன்னா அவங்களோட மெடிக்கல் ஆர்ட்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்லியிருக்குது. இதை பார்த்த நம்ம ஹீரோவும் என்னது 30 பேரை நான் குணமாக்கியிருக்கேன்னா அப்படின்னு ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோக்கு ஒன்று ஞாபகம் வருது. அந்த ஜெயிலில் இருந்து பல பொண்ணுங்களை காப்பாற்றிருப்பான் பார்த்தீங்களா, அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் நம்ம ஹீரோ ஹீலிங் பண்ணியிருப்பான். அதனால நம்ம ஹீரோவோட அந்த கொஸ்ட் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ திடீர்னு ஷாக் ஆகுறான். என்னடா அப்படின்னு பார்த்தா இந்த உலகத்துக்கே யாருக்குமே கிடைக்காத யாருக்குமே தெரியாத ஃபர்ஸ்ட் மெடிக்கல் ஆர்ட்ஸ் வந்து நம்ம ஹீரோ கிடைச்சிருக்கு சிஸ்டமில். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட ஹீலிங், அதாவது மெடிக்கல் ஆர்ட்ஸ் வந்து A+ல ஃபர்ஸ்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கு இப்போ உடனே எஸ் ரேங்காக ப்ரொமோட் ஆகி இப்போ டபுள் எஸ் ரேங்காக மாறி சேஜ் மெடிக்கல் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெடிக்கல் ஆர்ட்ஸை எவ்வளோ ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கு 3 நியூ ஸ்கில்ஸ் கிடச்சிருக்கு. அது என்னென்னா ரிவர்ஸ் பியூரிஃபிகேஷன், அது வந்து எஸ் ரேங்க் ஸ்கில்லு, அது வந்து ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் என்னென்னா அக்யூமுலேட்டிவ் பவர் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், அதுவும் எஸ் ரேங்க் தான். அதுக்கப்புறம் தேர்ட் என்னன்னா ஒயிட் விஷஸ், அது வந்து ஏ ரேங்க்ல இருக்குது. இதுதான் தேர்ட் ஸ்கில்லு. அதுக்கப்புறம் இதான் 3 ஸ்கில்லு. இதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா hidden quest, second hidden quest வந்து நம்ம ஹீரோக்கு இப்போ அன்லாக் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் இதை பார்த்து நம்ம ஹீரோவும் என்னது சேஜ் மெடிக்கல் ஆர்ட்ஸ் வந்து டபுள் எஸ் ரேங்க்கு போயிருக்கா, ஒருவேளை நான் ஹவாங்கனோவை அவரோட நோயை குணப்படுத்தும் போது நான் நேச்சர் பவர் யூஸ் பண்ணேன், அதனால எப்படி நடந்திருக்குமோ அப்படின்னு நம்ம ஹீரோவும் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு நெக்ரோமென்சரால ஹீலிங்கை பயன்படுத்த முடியும் அப்படின்றத யாராலும் நம்ப முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அதுக்கப்புறம் இப்போ முடிஞ்சுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோவை ஹவாங்னோ கிட்டே சொல்கிறான். அதுக்கு ஹவாங்னோவும் இது இது எப்படி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் இதை பற்றி நம்ம அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் எஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இந்த வழியில் பிளாக் டெத் வச்ச தவிர இன்னும் பல ட்ராப்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவங்களும் ஆமாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் தான் என்னை பாதுகாக்கணும், நான் ஒன்ஸ் உள்ளே போன உடனே எல்லா ட்ராப்ஸும் ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இதை கேட்டு நம்மளோட ஹவாங்னோவும் அண்டர்ஸ்டுட் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹீரோ உள்ளே என்டர் ஆன உடனே அங்கே இருக்க மொத்த பிளாக் டெத் ரோச் பூச்சிகளும் கண்ணு முழிக்க ஆரம்பிக்குதுங்க.
அதுக்கப்புறம் இதை பார்த்து நம்ம ஹீரோவும் கம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மொத்த பூச்சிகளும் நம்ம ஹீரோவை கடிக்க வருதுங்க. நம்ம ஹீரோவையும் கடிக்குதுங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹீரோ மேலே மொத்த பூச்சும் நம்ம ஹீரோவை சூழ்ந்து உட்காந்துட்டு கடிச்சிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம ஹீரோவும் அதுக்கு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கலாம், ஏன்னா என்னோட பாய்சன் ரெசிஸ்டன்ஸ் ஸ்கில் வந்து ஹைல தான் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு பாய்சனாலலாம் என்னை எதுவும் பண்ண முடியாது. நான் என்னோட மில்டிங் பாய்சன் ஸ்கில்லை பயன்படுத்தின அப்புறம் தான் என்னோட பாய்சன் ரெசிஸ்டன்ஸ் ஸ்கில் வந்து எஸ் ரேங்கை ரீச் பண்ணிச்சு. அதனால இது இன்னும் எவ்வளோ வேணாலும் கடிக்கட்டும், இதோட பாய்சன்லாம் நான் அப்சர்வ் பண்ணி என்னோட மில்டிங் பாய்சன் ஸ்கேத் என்னோட வெப்பனுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருவேன், அனுப்பிச்சி விட்ருவேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இப்போது அது வந்துட்டு இருக்கு, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். என்னன்னா ட்ராப்ல இருந்து ட்ராப் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோவை நோக்கி ஒரு அட்டாக் வந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோவும் அதுக்கு ஒன்றும் ரியாக்ட் பண்ணாமல் ஒரே இடத்துல அப்படியே நின்றுட்டு இருக்கான். ஆனால் இங்கிருந்து ஒரு அட்டாக் வந்து அந்த ட்ராப் அட்டாக் வந்து ஈக்குவல் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் போ கோஸ்ட் கிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்த்தது தான் அப்படின்னு சொல்றான். யாருன்னா நம்மளோட ஹவாங்னோ தான். அதுக்கப்புறம் ஹவாங்னோ மனசுல என்னால பார்க்க முடியாது, ஏன்னா எனக்கு கண்ணு தெரியாது, ஆனா என்னால தெளிவா பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம ஹீரோ வந்து அவரோட மெரிடியன்ஸ் அதெல்லாம் சரி பண்ணிட்டான். அதனால அவரோட உள்ளுணர்வால இதெல்லாம் பார்க்கறாரு. ஓகேங்களா. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் கண்ணு தெரியாதுன்னா காது ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அவரோட மற்ற சென்சஸை யூஸ் பண்ணி அவரு நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ட்ராப் ஆக்டிவேட் ஆனதால திரும்ப அட்டாக்லாம் வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இவர் வந்து அவரோட போல இருந்து ஆரோ விட்டு அந்த அட்டாக்லாம் காலி பண்றாரு. நம்ம ஹீரோவும் அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்மளோட நம்பர் 1 இதை செய்யறதுக்கான திறமசாலி வருவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 2 அந்த பார்வையே இல்லாத வில்வீரரோட பவர் வந்து அபாயமா இருக்கு அப்படின்னு நம்பர் 2 சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அட செகண்ட் ட்ரையல் இவ்வளோ தானே அப்படின்னு சொல்றான். ஏன்னா நம்ம ஹீரோ வந்து அந்த டோரை கண்டுபிடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அந்த டோர் கிட்ட போகும்போது இன்னும் யோசிக்கிறானா, இப்போ எனக்கு தேவையான பாய்சன் கிடைச்சிடுச்சு அதனால அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரிகரை ப்ரெஸ் பண்றான். அந்த ட்ரிகரை ப்ரெஸ் பண்ண உடனே அங்க இருந்த டோர் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிக்குது. அந்த டோர் ஓப்பன் ஆனதுனால அதுக்குள்ள இருந்து பல வெளிச்சங்கள், அதாவது அதிகமான வெளிச்சங்கள் வந்து வருது. அதனால நம்ம ஹீரோ மேல ஒட்டிட்டு இருந்த எல்லா பூச்சிகளும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெளிச்சத்து மூலியமா எரிய ஆரம்பிக்குதுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவே அப்படியே ப்ளூ கலர் ஃபிளேம்ல எரியற மாதிரி நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சரி வாங்க நம்ம நெக்ஸ்ட் ட்ரையலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அங்க இருந்தவங்களும் எஸ் சார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் கேங்கும் நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்பர் 1 வந்து இன்னும் யோசிக்கிறாங்கன்னா, நாங்க ஹவாங்னோவை முதல்ல இருந்து தூக்கிட்டு தான் வந்துட்டு இருந்தோம், ஆனா இப்போ அவரு நடந்து வந்துட்டு இருக்காரு, நாங்களும் ரொம்ப நேரமா நடந்துட்டு இருக்கோம், ஆனா ஒரு சின்னதாக டயர்ட் கூட ஆகல அவரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த செகண்ட் ட்ரையல் அந்த டோரை ரீச் பண்ணிட்டான் போல இருக்கு. அதுக்கப்புறம் நம்பர் 1 ஒரு சைல்டு, ஒரு குழந்தையை பத்தி நினைச்சிட்டு அந்த குழந்தைக்கு நான் இனிமே பொய் நம்பிக்கையை தர மாட்டேன், இதை நான் முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொல்றான். நம்பர் 2 ஆ அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அங்க வந்து முட்டு சந்தா இருக்கு. இதை பார்த்த மார்லுக்கும் இது வந்து ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்கு லீடர், இங்க ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்றான். இதையே தான் அங்க இருக்கவங்களும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மார்லுக் நீ சொன்ன மாதிரியே இங்க இதுவும் இல்லை போல இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு, ஒருவேளை இங்க ஒரு ஃபார்மேஷன் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நம்பர் 2 திரும்பி பார்க்கறான். இதை பார்த்த நம்பர் 2வும் இந்த மான்ஸ்டருக்கு என்னவோ தெரிஞ்சிருக்கு அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு வெளியே ஆமாம் அது சரிதான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இந்த இடம் வந்து மான்சாங் ஜாவோட ஃபார்மேஷனால் மூடி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் மனசுக்குள்ள அவரு மிஸ் டாங் கிட்ட பாய்சனஸ் பூச்சிங்களை பற்றி கேட்டார், என்கிட்ட ஃபார்மேஷனை பற்றி கேட்குறாரு, அவருக்கு எங்களை பற்றி ஏதோ தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ரெண்டு பேருமே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்பர் 2வும் இவன் வந்து ஒரு அற்புதமான ஸ்கில்ஃபுல்லான ஒருத்தன், அதுக்கப்புறம் இவன் கூட இருக்கவங்களும் சாதாரண ஆளுங்க இல்லை, அதனால் இப்போதைக்கு என்னோட பிளான் என்னன்னா அவன் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டு நான் இதை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் வெளியே இது வந்து ஒரு ஃபார்மேஷன் தான், இது எந்த மாதிரியான ஃபார்மேஷன்னா இயற்கை காட்சியை நமக்கு தெரிய வைக்கிற மாதிரி இருக்க ஃபார்மேஷன் தான் இது அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இதை உன்னால் பார்த்துக்க முடியுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருந்துட்டு சரி நான் அதை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட நம்பர் 1 டேய் என்னடா சொல்கிறேன், மேன்சாங் ஜாவோட ஃபார்மேஷன் உன்னால் உடைக்க முடியுமா அப்படின்னு ஆச்சரியத்தில் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவரும் கொஞ்சம் தூரம் முன்னாடி நடந்து போயிட்டு இந்த ஃபார்மேஷன் நேச்சுரல் ஆப்ஜெக்டால் உருவாக்கப்பட்டது, அதனால் இந்த கல்லை இப்படி திருப்பி வச்சுட்டு இந்த ஆர்கிட் பூவை இங்கேருந்து எடுத்து வேற எங்கன்னா நடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அந்த பூ எடுத்த உடனே சொன்ன உடனே மேலே இருந்து பல கற்கள் வந்து கீழே விழ ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்கிறாருன்னா இந்த கல் போயிட்டு கீழே விழணும் அப்படின்னு சொல்கிறாரு போல, ஆனால் அதை வந்து ஒழுங்காக சொல்லலை. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஹெவலி பிரெயின் இல்லை ஜூஜே கிளானோட ஹெவலி ஃபூல் என்ன காமிக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறான். இந்த ஹெவலி ஃபூல் அப்படின்னா என்னன்னா இந்த வானத்துக்கும் இல்லாமல் பூமிக்கும் இல்லாமல் அதோட மத்தியில் எவன் ஒருத்தன் முட்டாளாக இருக்கானோ அவனை தான் ஹெவலி ஃபூல் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் அதுதான் ஜூஜே கிளான் ஜூஜே கனுக்கு வச்ச நிக்நேம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபார்மேஷன்கள்லையும் ஸ்ட்ராட்டஜிலையும் பல மகத்தான தலைமுறைகளை கொடுத்த ஜூஜே கிளானில் வந்து ஸ்கில்லே இல்லாமல் திறமையும் இல்லாமல் பிறந்தவன் தான் இவன். அவன்கிட்ட திறமையும் இல்லை, முயற்சியும் இல்லை, அதனால அவனுக்கு மன உற்சாகமும் இல்லை. அதனால் அவன் அவனோட ஸ்டடீஸையும் ட்ரைனிங்கையும் புறக்கணிச்சுட்டு நாள் முழுக்க சோம்பேறியாக செலவிட்டான், சோம்பேறியாக தான் வாழ்ந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Murim union military strategy department இதை வந்து முழுசாக கண்ட்ரோல் வச்சுட்டு இருக்கிறது வந்து ஜூஜே கிளானோட லீடர் ஜூஜே சங். அவரோட செகண்ட் பையன் தான் ஜூஜே கன். இவனுக்கு வந்து இந்த யூனியனில் முக்கியமான பொசிஷனை கொடுக்காம இந்த யூனியன்லேயே கீழே, அதாவது கீழ் மட்டத்தில் இருக்க ஃப்ளையிங் ஹவாக் ஸ்குவாட், அந்த ஸ்குவாடில் தான் இவனை சேர்த்து விட்ருக்காங்க. அதாவது இவனை தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவ்வளோ விஷயத்தையும் எதுக்காக இவனுக்கு பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தா இவன் வந்து ஒரு திறமையே இல்லாத ஸ்கில்லே இல்லாத ஒருத்தன் அப்படின்னு தான் நம்மளாம் நினைப்போம். ஆனால் உண்மை என்னன்னா அவனுக்கு திறமை இருக்குது, ஸ்கில் இருக்குது, எல்லா கர்மந்திரமும் இருக்குது. ஆனால் உண்மையான உண்மை என்னன்னா அவன் வந்து ஒரு தப்பான சூழ்நிலையில பிறந்த குழந்தை. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த ஒரே ரீசனால அவனை தள்ளி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் கொடுமை என்னன்னா அவனோட திறமை வந்து அவனை பெத்த அவங்க அப்பா அம்மாக்காச்சும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போனா அவங்க வந்து அவனை ஒரு பையனாவே மதிக்கல, நடத்தலை, கண்டுக்கல. இப்படி இருக்கும்போது அதனால் எங்கள் அப்பா அம்மாவே என்னை ஏற்றுக்காத போது நான் யாருக்காக எதுக்காக ஸ்ட்ராங் ஆகணும், நான் ஸ்ட்ராங்காகி என்ன பண்ண போகிறேன், நான் அதுக்கு முட்டாளாவே இருந்துட்டு போயிடுவேன் என்னோட வாழ்க்கை முழுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவனோட மொத்த பவரையும் திறமை எல்லாமே அவன் மறைச்சிட்டு வெளியே நடிச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனால் ஒரு நாள் வந்து அவனோட கிளானை ஒரு செட்டு வந்து முழுசாக அழிச்சிருவாங்க. அதுலேருந்து உயிர் பிழைச்சவனா அவன் தான். அவன் அதுலேருந்து தான் அவனோட உண்மையான முகத்தை எல்லாருக்கும் காமிக்க ஆரம்பிச்சான். அப்படிப்பட்ட ஒருத்தன் என்னோட கிளானுக்கு வருவான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு நம்ம ஹீரோவும் மனசில் நினச்சிட்டு இருக்கும்போது ஜூஜே கன்னும் இது the thousand road telluric shadow formation, இந்த ஃபார்மேஷனை தான் மவுண்ட் ஹுவா செட்டு வந்து அவங்க பேட்டில் அப்போ யூஸ் பண்ணுவாங்க.
அதே ஃபார்மேஷனையும் இவர் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இங்க இந்த இடத்துல அமைச்சிருக்காரு அப்படின்னு அவரு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அதுக்கு அப்படின்னா அந்த ஃபார்மேஷன் உங்களுக்கு எப்படி பிரேக் பண்றதுன்னு தெரியும் போல அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்குறான். அதுக்கப்புறம் ஆமா அங்க இருக்க பெரிய கல் தான் இந்த ஃபார்மேஷனோட கோரு, அந்த கல்லை உடச்சிட்டனா இந்த ஃபார்மேஷன் வந்து பிரேக் ஆயிடும் அப்படின்னு அவரு சொல்றாரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் இம்ப்ரெசிவ் குட் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாராட்டிட்டு போறான். இதை கேட்ட அவரும் இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, இதுக்கெல்லாம் நீங்க பாராட்ட வேண்டியது இல்லை அப்படின்னு வெளியே சொல்லிட்டு மனசுல, ஆனா எனக்கு இன்னும் தெரியல ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஸோ நீங்க தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த பாறையை ஒரே பஞ்சில் உடைச்சிடுறான். அதுக்கப்புறம் ஓகே இது இப்பதான் தெரியுது அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்றான். என்னடா அப்படின்னு பார்த்தா அங்க இருக்க எல்லாருமே இதுதான் எக்ஸிட் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அதுக்கப்புறம் மார்லுக்கும் சிம்மாகன் நீ உண்மையாவே கலக்கிட்ட அப்படின்னு சொல்றான். யாரை சொல்றான்னா நம்பர் 2. அது நம்பர் 2வும் ஹஹ அதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லை, இது எல்லாத்துக்குமே என்னோட லக்கு மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு மேன்சாங்ஜா, அங்க ஏதோ ஒரு மெசேஜ் விட்டு போயிருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு இவரும் சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஒன்லி ஒன் பர்சன், அதாவது யாருன்னா ஒரு ஆள் மட்டும் தன்னோட நண்பர்களோட உயிரை காப்பாற்ற அவங்க உயிரை ஆபத்துல விட தயாரா இருப்பவங்க மட்டும் இந்த லாஸ்ட் ட்ரையல்ல போகலாம் அப்படின்னு போட்டிருக்கு. அதை நம்ம ஹீரோ படிச்சு முடிச்ச உடனே நம்பர் 1 நான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்பர் 2 மிச்சே அப்படின்னு போறாரு. அதுக்கு அவங்களும் யாரும் எதுவும் சொல்ல வேணாம், இந்த கேவுக்குள்ள வந்ததுல இருந்து நான் மட்டும்தான் எந்த ஹெல்ப்பும் பண்ணல, என்னால் மட்டும்தான் எதுவும் பண்ணவும் முடியல, அட்லீஸ்ட் நான் ஏதாச்சும் பண்றேன், இதான் என்னோட லாஸ்ட் டிசிஷன் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் கேட்டிருந்த நம்ம ஹீரோவும் உங்க எல்லாரையும் நாங்கள் கூப்பிட்டு வந்தது வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்றதுக்காகவும் உங்களோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்றதுக்காகவும் மட்டும்தானே தவிர உங்களை நான் இங்கே கூட்டின்னு வந்து சாவடிக்க ஒன்றும் இல்லை, அதனால இந்த மாதிரிலாம் பேச சுத்தமாக தேவையில்லை, கண்டிப்பாக நான் தான் உள்ளே போகிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதை கேட்ட நம்பர் 1க்கு ஷாக்கு. அதுக்கப்புறம் இல்லை இல்லை என்னால் இதை பண்ண முடியும் அப்படின்னு அவங்களும் சொல்ல போது நம்ம ஹீரோவும் என்னை விட ஸ்ட்ராங்கானவங்க யாருன்னா இங்கே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உள்ளே போகலாம், நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அவங்க எதுவுமே வாய் திறக்கல. அதனால நம்ம ஹீரோவும் சரி நானே உள்ள போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவங்களும் நம்பர் 1 அப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் என்ன அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவங்களும் இந்த பெட்டிக்குள்ள பல ஊசிகள் இருக்குது, அந்த எல்லா ஊசிகள்லையும் பேரலைஸ் பாய்சன் தடவப்பட்டிருக்கு, நீங்கள் இதை வச்சு அட்டாக் பண்ணீங்கன்னா யாராக இருந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு அவங்களால நகர முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஒரு ஹிடன் வெப்பனாக பயன்படுத்தலாம், அப்படி இல்லைன்னா பெரிய காயம் எதனா ஏற்பட்டுச்சுன்னா அதோட வலியை குறைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இது வந்து அவ கிளானோட ஹிடன் வெப்பன், இது வந்து உயிர் போகிற சூழ்நிலையில மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பொருள் மட்டும் வேற யாருக்கிட்டயோ இருக்குது அப்படின்ற விஷயம் மட்டும் வெளியே யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா, வெளியே லீக் ஆச்சுனாலே அவளோட ஃபேமிலியே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கும். ஏன்னா இது அந்த அளவுக்கு ரகசியமானது. அப்படிலாம் இருக்கிறப்போ இவ இதை என்கிட்ட கொடுத்துருக்காளே அப்படின்னு நம்ம ஹீரோ மனசில் நினச்சிட்டு வெளியே இது எப்போ தேவையோ நான் அதை அப்போ பயன்படுத்திட்டு இதை உங்ககிட்டே எடுத்துகிட்டு வந்து குத்துறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் யாரும் எதை பற்றி கவலைப்பட வேணாம், உள்ளே போயிட்டு சீக்கிரமாகவே வந்துடுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ லாஸ்ட் ட்ரையலுக்குள்ளே போகிறான். உள்ளே போனோடனே அந்த டோர் வந்து தானாகவே க்ளோஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே பார்த்தா ஏதோ ஒன்று தூங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதை பார்த்தா நம்ம ஹீரோவும் ஓ இதான் அதா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அதுவும் திடீர்னு கண்ணு முழிக்குது. அதுக்கு ரெக்கெல்லாம் கூட இருக்குது. அதுக்கப்புறம் அதுவும் பயங்கரமாக கத்துது. இதை பார்த்த நம்ம ஹீரோவும் thank you for the food அப்படின்னு சொல்கிறான். அதாவது உணவுக்கு நன்றி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.